வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து பிளவுஸ் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கழுத்து ரவுண்ட் நெக் கழுத்தில் தான் வந்து பேட்ச் ஒர்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்ட் நெக் கழுத்தை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே கிளாத்தில் வந்து நம்ம ரெண்டு இன்ச் அகலத்துக்கு நீளமாக கிளாத் எடுத்து அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம ஓரத்தில் தைச்சிட்டு அதை திருப்பி அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஃப்ளீட்டாக நம்ம பிடிச்சி அதை வந்து அந்த கழுத்துலேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தள்ளி நம்ம அந்த ஃப்ளீட்டை ஃபுல்லாக க ரவுண்ட் நெக் ஃபுல்லாக நம்ம வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுத்தை ஒட்டி வந்து நம்ம ஒரு கால் இன்ச் லேஸ் வந்து சுற்றி நம்ம ரவுண்ட் நெக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை இன்ச்சு லேஸ் வந்து நம்ம அந்த ஃப்ளீட் வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து சென்டர் அந்த பிசுறு சென்டராக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம அந்த லேஸை வந்து டபுள் ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே கிளாத்தில் நம்ம சதுரமான கிளாத் எடுத்து அது வந்து நம்ம டைமண்ட் ஷேப் வர்ற மாதிரி நம்ம சென்ட்ரு பா பார்ட்டில் வச்சு நம்ம அதை ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றியும் ஒரு லேஸ் வச்சு நம்ம அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட சென்டரில் வந்து ஒரு பெரிய பீட்ஸ் வச்சு அதை சுற்றி ஒரு சின்ன பீட்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.